Welcome to Zero Relax Life. வணக்கம் Jothi ma'am and Shanthi ma'am.
வணக்கம்.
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 இப்போ வந்து ஒரு முக்கியமான முதிரை செய்ய போகிறீங்க. அந்த முதிரையோட பெயர் வந்து இருதய முதிரை. அது செய்கிறதுக்கு முன்னாடி நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. எப்பயுமே முதிரை செய்கிறதுக்கு முன்னாடி நேராக நிமிர்ந்து அமர்ந்திருக்கணும். முதுகு தண்டு நேராக இருக்க வேண்டும். கண்களை மூடி ஃபஸ்ட்டு உங்கள் எண்ணத்தை சரி செஞ்சுக்கணும். அதாவது நான் வந்து இந்த முதிரை பயிற்சி செய்ய போகிறேன். இந்த முதிரை வந்து என்னோடய உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் ஆனந்தத்தையும் தரணும்னு சொல்லி நம்ம எண்ணத்தால் நம்ம சரி பண்ணிக்கிறோம். எந்த முதிரை, எந்த ஒரு நல்ல பயிற்சியை செய்கிறப்ப முதல்ல வந்து நம்ம எண்ணத்தால் முதல்ல அந்த பயிற்சிக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். அது மாதிரி இப்போ முதல்ல வந்து உங்கள் எண்ணத்தை சரி பண்ணிக்கிறீங்க. நான் முதிரை செய்ய தயாராகிக்கிறீங்க. இப்போ உங்கள் எண்ணத்தால் உங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணுறீங்க. நார்மல் ப்ரீத்திங், மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியில் விடுறீங்க. இப்போ நீங்கள் செய்ய போகிற முத்திரை வந்து இருதய முத்திரையாக இப்போ கைகளை தயார்படுத்திக்கிங்க முத்திரை செய்வதற்கு. நம்ம ஆள்காட்டி விரலை பெருவிரலின் அடிப்பகுதியில் கொண்டு போய் வைக்கிறீங்க. இப்போ அந்த பெருவிரலுக்கு நுனி பகுதியோட நடுவிரல், மோதிர விரல், இந்த இரண்டு விரல் நுனியை இணைக்கிறீங்க. சுண்டு விரல் நேராக நீட்டி கொண்டிருக்க வேண்டும். இப்போ கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். கட்டை விரலுக்கு அடிப்பகுதியில் ஆள்காட்டி விரலை வச்சுருக்காங்க. இப்போ நடு விரலையும் மோதிர விரலையும் இந்த கட்டை விரலின் நுனி பகுதியோடு இணைச்சிருக்காங்க. சுண்டு விரல் நீட்டி கொண்டிருக்க வேண்டும். இப்போ அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே கை விரல்களில் கொடுத்துருக்க அந்த அழுத்தத்தையும் வாட்ச் பண்ணுறாங்க. இந்த இருதய முத்திரைக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் இருதய முத்திரைன்ற பெயருக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஹார்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய முத்திரைன்றது ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த இருதய முத்திரையோட மற்றொரு பெனிஃபிட் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறோம் நம்ம. அதாவது நிறைய பேருக்கு உள்ளங்கை வந்து வேர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால அவங்க ஒரு நிறைய இடத்துக்கு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஸ்கூல்ல எல்லாம் அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணுற லேடிஸும் ஒரு திங்ஸை மற்றவங்ககிட்ட கொடுக்குறப்ப ஷேர் பண்ணுறப்ப அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலையில் இருக்கிற மாதிரிக்கு இருக்கும். இந்த முத்திரை செய்கிறப்ப உள்ளங்கையில் இந்த வேர்த்துக்கிட்டே இருக்கிற அந்த தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து நாளடைவில் அந்த நின்றும். இந்த கையில் சுரக்கிற அந்த வேர்வை வந்து நின்றும். நார்மலாக எல்லாருக்கும் உள்ளது மாதிரி நார்மலாக வேர்வை வந்து வெளியேற மணிக்கு அவங்களுக்கு அமைப்பு, உடல் அமைப்பு மாறிடும்.
நம்ம வந்து பார்க்குறக்கு அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். உள்ளங்கையில் தானே வேர்வையாக சுரக்குது அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதனாலே நிறைய கஷ்டப்படுறவங்க மனதளவுலையும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வெளியில் சொல்ல முடியாத ப்ராப்ளம் மாதிரி அதை ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த இருதய முதிரை செய்கிறப்ப இந்த பழக்கங்கள் வந்து அந்த பண்புகள் அந்த தன்மைகள்லாம் மாறி நார்மலான லைஃபுக்கு அவங்களுக்கும் மாறி நல்லா ஆரோக்கியமாக ரிலாக்ஸாக லைஃப்பில் இருக்கலாம். இப்போ கை விரல் கொடுத்துருக்க அழுத்தத்தை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி முதிரைகளை காலையில், மத்தியானம், ஈவினிங் 3 டைம்ஸ் பண்ணணும் தேவை உள்ளவங்க. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க மார்னிங் ஒரு டைம் செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து இந்த முதிரையில் ஒரு 2 to 3 minutes இருக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த முதிரை பயிற்சிகளை மேற்கொள்ளணும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you ma'am.